நம்ம வந்து kambu puttu பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் ஒரு பிளெண்டர் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு டம்ளர் மாவு போட்டுக்கிறேன், கம்பு மாவு. இந்த கம்பு மாவில் கொஞ்சம் உப்பு போட்டு தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிடுவோம். இது ஈஸி, அந்த பிளெண்டரில் வந்து ஈஸியாக வந்துடும். இதில் கொஞ்சம் லேசாக தண்ணி தெளிச்சுக்கிடுவோம். லேசாக ஊற்றிட வேண்டாம், லேசாக தெளிச்சிட்டு நம்ம வந்து இது மேலே வச்சு நம்ம இது பண்ணி பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராக வந்துடும். அது கொஞ்சம் சேக்காகவும் பிடிச்சிக்கிடுவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். இந்த புட்டு வந்து இதில் இது பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்குது.
ஆ வணக்கம்.
வா, இங்கே பாருங்கள்,
வாங்கியாச்சா?
போதும். இதை இறக்கி வச்சுருவோம்.
ம்.
பார்த்தீங்களா,
சரி.
நல்லா இந்த புட்டுக்கு வேணுங்கிற அளவுக்கு நல்லா வந்துருச்சு பாருங்கள். இந்த பிளெண்டர் நல்லா யூஸ் ஆகுது எனக்கு. பாருங்கள், சூப்பராக புட்டு வந்து நம்ம புட்டு குழாயில் இனி வச்சுருவோம். இதை போதும். இது இப்படி பிடிச்சி பார்க்கும்போது நல்லா இதாக இருக்கணும், பொழு பொழுன்னு இருக்கணும். அப்படி நிற்கக்கூடாது. அப்படி பிடிச்சிட்டு நம்ம உதுக்கும் போது அப்படியே உதிர்ந்துடணும். அப்படியே நல்லா உதிர்ந்து வந்துச்சுன்னா இது ரொம்ப நல்லது, நல்லா நல்லா இருக்குதுன்னு அர்த்தம்.
ம், சரி.
ஓகே, இது புட்டு குழாயில் வைப்போம். இப்போது கம்பு மாவு புட்டுக்கு நல்லா இந்த புட்டுக்கு மாவு வந்து நல்லா இது பண்ணி வச்சாச்சு பாருங்கள். இப்போ புட்டு குழாய் எடுத்துக்கிடுவோம். இதுக்குள்ளே வந்து இந்த அடியில் இந்த தட்டு முத போட்டுக்கிறணும். போட்டு கரெக்டாக இந்த இதில் உள்ள இங்கே ஒரு பெரிய ஓட்டை இருக்கும். இதுதான் ஆவியில் வேகிறதுக்குள்ள ஓட்டை. இதில் இதை போட்டுட்டு நம்ம இதில் வந்து கொஞ்சம் முத வந்து கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கிறணும். அடியில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய் போட்டுருவோம். அப்புறம் இந்த மாவு புட்டு மாவு கொஞ்சம் போட்டுக்குவோம். அப்புறம் இதில் கொஞ்சம் தேங்காய், அந்த தேங்காய் மேலே கொஞ்சம் மறுபடிக்கும் திருப்பி இந்த மாவு.
இது நாமக்கல்ல இருக்கேன். இங்கே ராமநாடு
இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்ல வாசனையாக இருக்கும் இந்த கம்பு மாவு.
நல்லா பொழு பொழுன்னு நம்ம வந்து செஞ்சுட்டு நம்ம இது பண்ணிக்கிட்டு இதில் கடலைக்கறி வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜீனி போட்டும் சாப்பிடலாம், வாழைப்பழம் போட்டு சாப்பிடலாம். கடைசியில் தேங்காய் பூ மறுபடியும் திருப்பி போட்டுருங்க.
அந்த மாதிரி ஜெயகோபி.
வந்து இதோடைய மூடி கொடுத்துருப்பாங்களே, அந்த மூடியை வச்சு நல்லா டைட்டாக மூடிடுங்க. நம்ம இதில் வந்து இதை வச்சுக்கிடுவோம், குக்கர் வச்சுக்கிடுவோம். அடுப்பில் குக்கரில் வந்து நிறையா தண்ணி வச்சுக்கிடுவோம். தண்ணி நல்லா சுடட்டும், நல்லா வந்து கொதிக்கணும். நம்ம வந்து இப்போ வந்து குக்கருடைய மூடியில் கேஸ்கட் போட்டுக்கிடுவோம்.
குமார்,
கேஸ்கட் வந்து இதில் மொதல் வந்து கேஸ்கட் எப்பயும் போல் கேஸ்கட் போட்டுட்டு
சங்கவி,
கேஸ்கட் நல்லா டைட்டாக போட்டுருவோம். போட்டுட்டு இந்த இந்த இதை வந்து மூடிடுவோம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்து இந்த மூ இந்த இது வழியே இருந்து ஸ்டீம் வரணும், ஆவி வரும் இல்லையா, தண்ணி கொதித்த உடனே அந்த இதில் வந்து நம்ம இது பண்ணிக்கிறோம். ஆவி வந்த உடனே
ராசு ம்.
நம்ம இதில் ஹோல் இருக்குது பாருங்களேன், இப்போ நல்லா காமிக்கிறேன்,
உங்ககிட்ட பேசுகிறேன்.
தெரியுதா? இந்த ஓட்டை இருக்குல்ல, இந்த ஓட்டையை வந்து நம்ம இந்த இதில் வைக்கணும். இந்த குக்கருடைய இந்த மூடி இருக்குல்ல, இந்த மூடியில் இந்த இடத்துல வைக்கணும். நம்ம ஆவி வரட்டும். மூடியில் இந்த வெயிட் போடுற இடத்துல ஆவி வருதா, ஆவி நல்லா மேலே வரும்போது நம்ம இந்த பாத்திரத்தை இதுக்குள்ள அடியில் உள்ள ஓட்டையை வச்சு இது கரெக்டாக இதில் வச்சிடணும். இந்த இந்த ஓட்டை வழியே அந்த குக்கரோட இது வந்து ஸ்டீம் வந்து இது வழியே போய் நல்லா வேகும். வெந்துருச்சுன்னா இந்த மூடியில் வந்து ஓட்டை இருக்குது பாருங்களேன், இது வழியே வந்து ஆவி வர்ற முடிய இந்த ஓட்டை இருக்குது பாருங்கள், இது மாதிரி சுற்றி ஓட்டை இருக்குது. இந்த ஓட்டையில் ஆவி வரும்போது நம்ம வெந்துருச்சு, நல்லா வாசனையாக வரும். அப்போ நம்ம எடுத்துக்கிடுவோம். இப்போ வச்சுருக்கோம், வேகட்டும். இந்த ஆவி வந்து வெளியில் போகாமல் நல்லா கரெக்டாக வைக்கணும். இதை வச்சா சீக்கிரம் வெந்துடும். குக்கரில் இதை வச்சு வச்சுருக்கோம். நம்ம எப்படி வெந்துருச்சுன்னு பார்த்தா இங்கெல்லாம் சூடு வந்துடும். இங்கே மட்டும்தான் வரல. இங்கே பாருங்களேன், இங்கே விரல் வைக்க முடியுது, இங்கெல்லாம் சூடாக இருக்கு, சூடு க சூடாக சுடுது. இங்கே இது முடிய இன்னும் வேலை, இன்னும் லேசாக தான் இங்கெல்லாம் சுடுது. இது ஃபுல்லாக வந்த உடனே இங்கே ஹோல் இருக்குது பாருங்களேன், இந்த ஹோல் வழியே வந்து ஆவி வரும். அப்போ வந்து நல்ல வாசனை, அந்த தேங்காய் அந்த மாவோடைய வாசனை வரும். அப்போ நம்ம இறக்கிடலாம். இன்னும் ஒரு ரெண்டு இங்கே முடிய வரல இன்னும். நல்லா இது திறந்து பார்ப்போம், வெந்துருச்சு. இதுக்கு அவங்களே ஒரு ஸ்டிக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த நம்ம ஆவியில் வேக வச்ச அந்த ஓட்டை இருக்குது இல்லையா, இந்த ஓட்டையில் அவங்களே ஒரு ஸ்டிக்கு மாதிரி கொடுத்துருவாங்க. அதை வந்து இதில் வச்சு குத்துனோம்னா அந்த அது ஃபுல்லாக வந்து எல்லாமே வெளியில் வந்துடும். பாருங்க, இதை வந்து இதில் குத்தணும். இது பண்ணால் வந்து அப்படியே வெளியில் அழகாக வருது பாருங்கள்.
Kambu puttu ready. Super, நல்லா அழகாக வந்துருச்சு. இந்த பிளேட்டை நம்ம எடுத்துடணும். அதில் இருந்து சூடாக இருக்குது. இந்த பிளேட்டை அதுலேருந்து எடுத்துகிட்டு மறுபடியும் திருப்பி இதிலே போட்டு இன்னொன்று அடுத்து வந்து நம்ம வேக வைப்போம். பாருங்கள், கம்பு புட்டு எவ்வளோ அழகாக வந்துருச்சுன்னு சொல்லி. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது இது. இது வந்து எல்லாத்துக்குமே வந்து சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரிய ஆள் முதற்கொண்டு எல்லாமே கொடுக்கலாம் எல்லாத்துக்குமே. பாருங்கள், அந்த தேங்காய் பூ போட்ட இடம் இது. அந்த தேங்காய் வந்து உள்ளார முடிய இப்படி நம்ம தட்டின உடனே நல்லா இதாக இருக்குது. இதையே நீங்கள் செஞ்சு பாருங்கள். பக்கத்தில் பாருங்கள், ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் புட்டு செஞ்சு பாருங்கள். இது வந்து ரொம்ப வந்து கம்பு வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வந்து கூழ் அது இதுன்னு செய்யாமல் புட்டும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.